ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகளினுடைய திருநக்ஷத்திர அவதார தினத்தை முன்னிட்டு இந்த ஈரைந்து தினங்கள் நாம் மாமுனிகளினுடைய அனுபவத்தை கூடியிருந்து அனுபவிப்போம். முதல் நாள் இன்று சுவாமி ஆச்சாரியரான உத்தாரக ஆச்சாரியரான எம்பெருமானாரிடத்துல பிரார்த்திக்கக்கூடியதான ஒரு ஸ்லோக அனுபவம். பகவத் அனுபவ கைங்கரியம் என்கின்ற சம்பத்தை உடையவர், இந்திரிய ஜெயம் பண்ணினவரே, திருவாய்மொழி பிள்ளையினுடைய அருளாலே உம்மிடத்திலே அடியேன் வந்து சேரும்படிக்கு அனுகிரகம் பெற்றிருந்தேன். தேவரீரினுடைய திருவடி தாமரைகளை அன்றி அடியேனுக்கு வேறு ஒரு புகழ் என்பது கிடையாது. இப்போ அடி தேவரீர் செய்ய வேண்டியது அடியேனுக்கு இந்த கைங்கரியம், தேவரீர் திருவடிகள்ல கைங்கரியம் என்பதை, தடையில்லாத கைங்கரியத்தை அடியேனுக்கு தந்தருள வேண்டும். விஷயானுபவ போக்கியத்திலேயே மூழ்கியிருந்த எனக்கு அதுல அருச்சி ஏற்படும்படிக்கு செய்து உம்முடைய திருவழிகள்ல கைங்கரியத்தை பெறுவதற்கு தடைகளா இருக்கக்கூடியவைகள் அத்தனையும் சவாசனமாக போக்கி அருள வேண்டும். தீயிலே இட்ட பஞ்சு போலே பொசுக்கி அருள வேண்டும். அப்படி விஷயாந்தர போக்கிய ருச்சிகளை எல்லாம் களைந்தெறிய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார் ஸ்ரீமன் யதீந்திர. பகவத் அனுபவ கைங்கரியம் என்கின்ற நிலை நின்ற சம்பத்து, இந்த சம்பத்து ஒரு காலத்துல தேறி இருந்தும் ஒரு காலத்துல அழிவு வரும்படியான சம்பத்தான்னா எப்பொழுதும் தேறி இருக்கும்படியான சம்பத்து, ஏற்றமுடையதான சம்பத்து. அப்படி பகவத் கைங்கரியம் அனுபவ கைங்கரியத்திலேயே நிலை நின்ற சம்பத்தை உடையவரானவரே ஸ்ரீமன்னு. ஸ்ரீமன் அப்படிங்கிறதுனால பகவத் அனுபவ கைங்கரிய சம்பத்து எப்பொழுதும் உடையவர், தடையில்லாத கைங்கரியம், வழுவிலா அடிமை செய்யும்படியான கைங்கரியம், ஒழிவிலா காலம், எல்லா காலத்திலேயும் எல்லா நிலைகளிலேயும் எல்லா படியாலேயும் கைங்கரியம் செய்யும்படியான சம்பத்து அப்படி கொண்டவரே யதீந்திரரே. அந்த ஸ்வரூப அனுரூபமான சம்பத்தை பார்க்கும் பொழுதோ இந்த இந்திரியங்கள்லாமும் இப்படி அந்த அனுபவத்தை பெறுவதற்கு தடையாக இருக்கின்றதா அப்படிங்கிறதுனால இந்திரியங்கள் அத்தனையையும் ஜெயம் பண்ணி அந்த பகவத் அனுபவ கைங்கரியத்தை பெற்றவரே, இந்திரியங்களை நியமித்து கொண்டு போகும்படிக்கு செய்யக்கூடியவரே. ஏன் தடையில்லாத சம்பத்து அப்படின்னா, ஒரு காலத்துல பகவத் அனுபவ கைங்கரியத்தில ஈடுபட்டு மற்றொரு சமயத்துல இந்த இந்திரியங்களாலே ஈர்க்கப்பட்டவரார் அப்படின்னா ஒரு காலத்திலேயும் அந்த இந்திரியங்களாலே ஈர்க்கப்படாதவர். எப்படி அந்த இந்திரியங்களை எல்லாமும் நியமித்து போறக்கூடியவர், ஜெயித்தவர், இந்திரியங்களை எல்லாம் ஜெயம் செய்பவரிலே தலைவரானவர். அதனாலே யதீந்திரர்.
யதீந்திரர் அப்படின்னா இந்திரிய ஜெயம் செய்பவர்களே தலைவரானவர் எம்பெருமானாரே. அதனாலே இந்திரியங்களை எல்லாம் நியமித்துக் கொண்டு போர்வதனாலே யதீந்திரர் என்ற சம்போதித்து இந்த இடத்துல சொல்றார். ஸ்ரீமன் யதீந்திர ஆம்பரி சரிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி அப்படின்னு சொல்றதுபடியே சோ பிரயோஜன புத்தியால இந்த இடத்துல இந்திரியங்களை நியமித்துக் கொண்டு போகிறார் அப்படின்னு சொல்லல. தமக்கு அபேட்சிதமான பிராபியத்தை தருவதற்கு ஈடான ஞான சம்பத்தை உடையவர். தான் என்ன வேண்டுகின்றோம்? கைங்கரியம், பரமபதத்துல தடையில்லாத கைங்கரியம். அப்படி அந்த ஞானாதி சம்பத்தை உடையவர். இது ஏதோ ஸ்வரூப அனுரூபமான ஒரு ஸ்வப்பிரயோஜன புத்தியால் அதை நியமித்துக் கொண்டு போறாரான்னா அப்படி கிடையாது. தமக்கு அபேட்சிதமான பிராபியத்தை தருவதற்கு ஞான சக்திகளை உடையவர் அவர். அப்படிப்பட்ட சம்பத்து உடையவர். சரி, அந்த பிராபியத்தை தருவதற்கு சக்தி மாத்திரம் இருந்தால் போராது, அதுக்கு தடையா இருக்கக்கூடிய விரோதிகளையும் கழித்து கட்ட வல்லவர். அதனால அந்த சக்தி சேர்ந்து இருக்கிறதுனால இந்த இடத்துல ஸ்ரீ ஸ்ரீமன் யதீந்திர அப்படிங்கிற பகவத் அனுபவ கைங்கரியத்தை நிரந்தரமாக உடையவர். அதனால ஸ்ரீமன்னு. இந்திரிய ஜெயம் பண்ணினதிலே தலைவரானவர், அதனாலே யதீந்திர. இதெல்லாம் ஸ்வ பிரயோஜனமாக செய்யக்கூடியவரா அப்படின்னா அப்படி கல் அப்படி அல்ல. பிராபியத்தை தருவதற்கு அவருக்கு சக்தி உண்டு, ஞானம் உண்டு, அதனால ஸ்ரீமன் யதீந்திர. தவ திவ்ய பதாப்ஜ சேவாம், தம்முடைய பிராபிய வேஷம் அப்படி இருக்கு. நிரதிஷ்ய போக்கியமான திருவடிகள்ல தேவரீர் சேவையை செய்து கொண்டிருக்கிற ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழன்னு சொல்றபடிக்கு தேவரீனுடைய திருவடிகள் அப்படி போக்கியமா இருக்கு. விஷயம் எதிரில் இருக்கக்கூடிய விஷயம் கணத்திருக்கு அப்படின்னு சொல்றது படிக்கு ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ, நம் தலைமிசையே பொங்கிய கீர்த்தி ராமானுஜன் அடி பூமன்னவேன்னு சொல்றபடி பிள்ளை அமுதனார் இங்கே நமக்கு காட்டினபடிக்கு பிராபியத்தை கரிசித்து சொல்றார். தவ திவ்ய பதாப்ஜ சேவாம், உம்முடைய திருவடி தாமரைகள் அதிலே எப்பொழுதும் மன்னி வாழ வேண்டும்படி, நாம் மன்னி வாழ வேண்டும்படியான ஒரு பேரு, அதுதான் இந்த இடத்துல பிராபியம். சரி சரி, இந்த பிராபியத்தை நீர் உம்முடைய யத்னத்தாலே சாதிக்க முடியாதா அப்படின்னா சாதிக்க முடியாது. ஸ்ரீசைலநாத கருணா பரிணாமதத்தாம், திருவாய்மொழி பிள்ளை எப்படி எண்ணி உம்மிடத்திலே சேர்த்தாரோ நீ அப்படியே செய்து அருள் அப்படின்னு பிரார்த்தித்தது போல திருவாய்மொழி பிள்ளையினுடைய அருளாலே உம்முடைய தேவரீனுடைய திருவடிகள் கிடைக்கப் பெற்றேன், அவரினுடைய அனுகிரகத்தாலே கிடைக்கப் பெற்றேன்.
சரி, பிள்ளை அருளாலே பெற்றுவிட்டீர் அப்படின்னா இப்போ நம்மிடத்துல வந்து வேண்டுவது என்ன அப்படின்னா, பிள்ளை அருளாலே உபகரித்தவற்றை தேவரீர் இப்போது வளர்க்க வேண்டும், வளர்த்தருள செய்ய வேண்டும், அப்படியே செய்யக்கடவோம்னு தேவரீர் சொல்ல வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். தாம் அன்வகம் மம விவர்தயா அப்படின்னா நாள்தோறும் கைங்கரியம் ஒழிய செல்லாத அடியேனுக்கு அதை நாள்தோறும் செழித்து வளரும்படிக்கு தேவரீர் அனுகிரகம் செய்ய வேண்டும். நாத துவம் தேவ நாத சுவாமி தேவரீரே, அந்த கைங்கரியத்துக்கு விருத்தம் பிரதிபந்தகமாய் சப்தாதி விஷயங்கள்ல பகுவிதமாக விஷய பிராவண்ய ரூமா இருக்கக்கூடிய காமமாகட்டும் அது அத்தனையும் நிவர்த்தய சவாசனமாக தேவரீர் அடியோடு வேரோடு போக்கி அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கின்றார். தேவரீருடைய திருவடிகளை தவிர அடியேனுக்கு வேறு ஒரு கதி கிடையாது என்பதை அடியேனுடைய ஆச்சாரியன் காட்டிக் கொடுத்தார். அவருடைய அனுகிரகத்தாலே உம்முடைய திருவடிகளை பெற்றேன். அந்த திருவடிகளிலே எப்பொழுதும் நிலைத்து நிற்கும்படியும் தேவரீருடைய திருவடிகள் அடியேனுடைய சென்னிக்கு பூவாக இருக்கும்படியும் அந்த கைங்கரியமானது நாள்தோறும் செழித்து வளரும்படிக்கும் தேவரீரே செய்ய வேண்டும். ஏன்னா தேவரீர் ஸ்ரீமன் யதீந்திரர் ஆவார். எப்பொழுதும் பகவத் அனுபவ கைங்கரியத்தை நிலை நின்ற சம்பத்தாக உடையவர், இந்திரிய ஜெயம் பண்ணினவர், அந்த சம்பத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடியதான விரோதிகளை எல்லாம் கழித்து கட்டக்கூடியதான ஞான சக்திகளை உடையவர். உம்முடைய திருவடிகள்ல வந்து அண்டி இருக்கும்படிக்கு சேர்ந்தவர்களுக்கு இப்படி அந்த விரோதிகளை எல்லாம் கழித்து கட்டி அவர்களுக்கு இந்த பிராபியத்தை கொடுக்க வல்லவர். அப்ப பகவத் அனுபவ கைங்கரிய சம்பத்தை உடையவர் தேவரீர் அப்படிங்கிறதுனால அடியனுக்கு உம்முடைய திருவடிகள்ல செய்யும்படியான கைங்கரியத்தை நல்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கின்றார். நாமும் மணவாள மாமுனிகளினுடைய ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி எம்பெருமானாரிடத்துல பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.